ஹாய், ஹலோ, வணக்கம். RV HOME BUILDERSங்க. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் ஆல் பெல் கொடுங்க, லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வீடோ வீட்டு மனைகளோ எது வேணாலும் பாருங்கள், நம்ம வீடியோவில் வரும். எது ஓகேவோ அதை செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணி கால் பண்ணுங்கள். கீழே உள்ள நம்பரை கால் பண்ணுங்கள். நாங்கள் கூட்டு போய் காமிக்கிறோங்க. எந்த இடம் வேணும்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க. நம்ம அற்புதமாக ஒரு வீட்டு மனைங்க. DTCP approved, RERA அப்ரூவ்டுன்னு இருக்குங்க. நம்ம சீரகாப்பாடியிலேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தாங்க இந்த இடம் அமைந்துள்ளது. ஒரு அற்புதமான ஒரு வீட்டு மனைங்க. புது வீட்டு மனைங்க. அற்புதமான ஒரு வீட்டு மனைங்க. நம்ம குழந்தைங்களுக்கும் ஒரு இடம் வாங்கி வைக்க ஒரு அற்புதமான இடங்க. இயற்கையான இடங்க. அரியானூர் வந்தீங்கன்னா பல் ஹாஸ்பிட்டல், 1008 சிவலிங்கம் கோயில், அதை தாண்டி வந்தீங்கன்னா விநாயகா ஹாஸ்பிட்டல், மெடிக்கல் காலேஜ் அருகில் தாங்க. ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தாங்க இந்த இடம் அமைந்துள்ளது. அற்புதமான ஒரு வீட்டு மனைங்க. லோன் வசதி வேணால் கூட பண்ணிக்கலாங்க. வந்து பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ஒரு இடம் வாங்கி வைக்க ஒரு அற்புதமான இடங்க. இயற்கை காற்றுன்னு கூடிய ஒரு அற்புதமான இடங்க. பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குங்க இடம்லாம். ஒரு அற்புதமான ஒரு வீட்டு மனைங்க. அருகில் பாருங்கள், வீட்டில் நிறையா இருக்குங்க. புத்தம் புதிய வீட்டு மனைங்க. வந்து பாருங்கள். சேலம் அரியானூரில் எடுத்திங்கன்னா பல் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. விநாயகா பல் ஹாஸ்பிட்டல், 1008 சிவலிங்கம் கோயில், அதுக்கு அடுத்த ஸ்டாப் சீரகாப்பாடிங்க. சீரகாப்பாடியில் பாருங்கள், விநாயகா ஹாஸ்பிட்டல், விநாயகர் மெடிக்கல் காலேஜ் அருகில் தாங்க. ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தாங்க இந்த இடம் அமைந்துள்ளது. உங்களுக்கு DTCP approved, RERA approved எல்லாமே இருக்குங்க. லோன் வசதியும் பண்ணிக்கலாங்க. வந்து பாருங்கள். ஒரு அற்புதமான ஒரு வீட்டு மனைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் கொடுங்க, லைக் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். வீடோ வீட்டு மனைகளோ எல்லாம் வந்து சேருங்க. எது உங்களுக்கு வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கங்க. கீழே இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க, நாங்கள் கூப்பிட்டு போய் காமிக்கிறோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.